கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இன்றைய இளைஞர்களுக்கு இல்லைன்னா இன்றைய வேலைக்கு செய்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனை எது அப்படின்னு கேட்டால், இந்த ஐடிலெல்லாம் வேலை செய்யுது அப்படிலாம் உடனே மூளைக்கு நிறைய வேலை ஆயிடுச்சு. டாய்லெட்டில் போய் உட்காந்துன்னு ஏந்து வரத்துக்கே மனசு வர மாட்டேங்குது. அங்கே தான் கோடிங் வந்து நிற்கிது முன்னாடி. ஆ அஞ்சாவது லைன் கண்டுபிடிச்சிட்டு ஆறாவது லைன் பொண்டாட்டியை போன் எத்தனை வா, லேப்டாப் எத்தனை வாடி, எங்கே முக்கி பேண்ட்டு வெளியே வர வேண்டிய இடத்துல என்ன ஆகுது? அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வரும். நீ டாய்லெட்டிங்கெல்லாம் வந்து போனீங்கன்னா உடனே வந்துடக்கூடாது, எல்லாம் சேர்ந்து வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும், சம் செகண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நீ என்ன பண்ணிட்டு வரணும், அப்படியே வந்து டூல்லாம் பிஎல்லாம் அப்படியே வந்து ஊதிடாது, கொஞ்சம் நேரம் ஆகும், ஆன பேர் தான் வரும். கொஞ்ச நேரம் என்ன பண்ணு உட்காந்துருக்கணுன்னே இது வர தோதாயிடுமா? இப்போ பேப்பர் வர எடுத்துன்னு போனதெல்லாம் போய் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லேப்டாப் எடுத்துன்னு போயிட்டாங்க. எங்கே வேணா எடுத்துன்னு போகலான்ற மாதிரி ஆயிடுச்சா? அப்போனா ப்ளக் இருக்கும், அங்கே சொருவிட்டு இருக்கும், அங்கேயே தான் போய் அமைக்கணுக்கணும். இப்போ கையில் வச்சுன்னு ஃப்ளைட்டுக்கு வந்தால் கூட ரெண்டு கம்ப்யூட்டர் மூணு கம்ப்யூட்டர் எடுத்துன்னு வராங்க. லேப்டாப் எடுத்துன்னு வரலான்னு வர சொல்லிட்டாங்களா? ஒரு லேப்டாப் எடுத்து கொண்டாரு எதனா ஒரு ஆள் எடுத்து வச்சான் ஃப்ளைட்டில், இன்னொரு லேப்டாப் எடுத்து அதில் வர எதுனானா. இப்போ மூளைக்கு செம்ம வேலை வந்து என்ன கூட வந்து நாற்பது நாள் தங்கலான்னு பார்த்து மூளைக்கு வேலை கொடுத்து தாங்க முடியாமல் போயிட்டான். இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, பான் பராக்கு பீடா பா இது, சில பேர் பிஸ்கெட்டு காஃபி டீ இது மாதிரிலாம். எப்போ பார்த்தாலும் மூளைக்கு வேலை. எதை முன்னாலும் நம்பராக ஓடினுது, கோடிங்காக ஓடினு. கொஞ்சம் போகிறவங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனைலாம், மற்றவங்களுக்கு புரியறதுக்கே கஷ்டம். நான் அந்த வீடியோ கேம் ஆடினேன் கொஞ்ச நாளாக, அந்த சாலிடரில் கண்ணை முன்னா சீட்டாக வரும். அந்த கே கத்துது என்ன இருக்கும், இது எப்படி எடுத்து வைக்கிறது அப்படி அது போகும் அதுவே. எனக்கு அது மாதிரிலாம் ஆயிடுது. மூளை என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதெல்லாம் ஒன்றில் ரொம்ப தீவிரமாக வேலை செய்ய எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம்னா அதை பற்றின சிந்தனையெல்லாம் வருது. சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் அப்படி தான் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. இன்னும் சில பேர்லாங்கிறாங்க, விடிய காற்றுல தான் எனக்கு கவிதையே வரும். இந்த இவர் நான் முத்துக்குமாரோடத அந்த பச்சை அவர் சொல்கிறாரு, ஒரு பாட்டை பற்றின சுச்சுவேஷன் உள்ளே வந்துட்டோன்னே அதை பற்றின தாகமாக இருக்கும், தூங்கின்னு இருந்தேன், ஓய்வெல்லாம் எத்தனை பேருக்கு ஏந்த உடனே அதான் வந்தது, நாலு பாட்டு ஆயிட்டேன். பார்த்துக்கிறீங்களா? இப்போ மூளைக்கு ஒரு விசேஷமான தன்மை இருக்குது. எதனா ஆராய்ச்சி அதை தூக்கி ஈடுபடுத்திட்டிங்கன்னா அதுவே என்ன பண்ணுக்கா, அது அதுவே ரூட்டை போட்டுன்னு போயின்னே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆரம்பித்தா மட்டும் போதும் அதுவே. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, பொண்டாட்டிக்கிறான்லாம் வந்துட்டு கோடிங் தான் பார்த்துங்கிறான். பொண்டாட்டி ஒன்று இருக்குது, நமக்கு ரெண்டு குழந்தை வந்துச்சா, இப்போ தானே ஆரம்பித்த மாதிரி இருக்குது, கல்யாணம் இப்போ தானே ஆச்சு.
அது ரேடியோவில் இது சொல்லுவானுங்க, அந்த இந்த ஆங்கிரி பேர்ஸ்லாம் விளாண்டுப்பாங்க அந்த காலத்துலலாம். அப்போ நான் வந்து நூறாவது லெவலில் இருந்தேன். அப்போ தான் நான் பத்தாவது பரீட்சை எழுதியிருந்தேன். அது பரீட்சை எழுதுனா பாஸ் ஆகிட்டனா இல்லையான்னு தெரியலையே. இப்போ ஆயிராவது லெவலில் இருக்கிறேன், தாலி கட்டுனுக்கிறேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த லெவலில் நிறைய அந்த கேமுங்களை லெவலுங்கெல்லாம் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் நினச்சிக்காதீங்க வெறும் கம்ப்யூட்டர் வேலை செஞ்ச மட்டும் கிடையாது, கேம்லேயே உங்களுக்கு அது மாதிரிலாம் இருக்கும். லெவலில் இப்போ இருக்கிறாங்க ஆளாளுக்கு. ஒரு ஒருத்தருக்கிட்ட ஒரு ஒரு கேம் வச்சு நிற்பீங்க. ஆரோக்கியம் எந்தெந்த லெவலில் இருக்கிறீங்கன்னு யாருக்கு தான் தெரியும்? யாருன்னா வீடியோ கேம் ஆடுவீங்க?
நான் கேண்டி கிரஷ் சொல்லுவேன்.
கேண்டி கிரஷ் வேறு யாருங்களா? கேண்டி கிரஷ் ஆகாவா? ஆ, அதில் ஸ்வீட்டி. ஆ, அது இப்போ என்ன லெவலு?
அதுதான் லெவல். ஆயிரத்தி சில்லறை.
ஆ பத்தியா, நானும் ஐயாயிரம் லெவல் போய்க்கிறேன். யோ, கேள்வி என்ன தெரியுமா? மூளை சாதா கனவெல்லாம் கண்ணுக்குதியா? ஏன்னா டிப்ஸு கூடியான்னா என்ன? இல்லை, பிரச்சனைகளை முதல்ல சொன்னா தான் தீர்வு என்ன ஆகும்? பிரச்சனை சொல்லும் போதே நம்ம கழுவு ஊற்றி நிற்கிறோம்ல, அப்போ என்ன ஆகிட்டான்? ஓ, இதுதான் பிரச்சனையா அப்படின்னு ஆகிடும். அதுக்கு தான் அப்போ பிசிக்கலாக மறந்துடும், உங்கள் உடம்பு மறக்க ஆரம்பிச்சிடும், உங்கள் உணர்ச்சி மறக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே ஷார்ப்பாக பார்க்க வேண்டிய நீங்கள் ஏதோ ஒரு சனினை பார்க்குற மாதிரி பார்ப்பீங்க. ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் பார்த்து ஏதோ ஒன்று ஆகணும். ஆமாம், ஒன்றுமே ஆகாது. உத்து உத்து பார்ப்பீங்க என்ன ஆகுமான்னு. கோடிங் தான் வரும். எல்லாம் ச கேண்டி கிரஷ் ஆகாதான். அதை பார்த்தோன்னே இந்த லெவலில் எப்படி கேம் இங்கே உட்காந்தா கூட உள்ள பத பதன்னு இருக்கும். அந்த கேம் என்ன பண்ணுறது, இந்த லெவலில் நம்ம எப்படி கிராஸ் பண்ணுறது? ஆக்சுவலாக கேம் எது கண்டுபிடிச்சாங்கன்னா, டைம் ஃப்ரீயாக இருந்தேன்னா கொஞ்சம் மூளையை ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு தான். கொஞ்சம் சிந்திப்பீங்க, வேற ஒன்றை சிந்திப்பீங்கன்னு. இப்போ நாங்கள் வேற ஒன்றும் இல்லை, அதே தான் சிந்திச்சுன்னு பண்ணுற மாதிரி ஆகிட்டுக்கிறான். வேலையை கூட அப்படி தான், வேலை செய்யும்போது தான் வேலையை. அப்போ நான் பிசிக்கலாக வேலை செய்யணுமா? செய்யணுங்க. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமோ இல்லை யாருக்குன்னா வேலை செய்யறதுக்கு மட்டுமோ வந்து நினச்சிக்காதீங்க, அது ரொம்ப பாவம். அது இன்னும் வரும், இதில் வர நிரூபிக்கிறதுக்கு வர ஆயிடுச்சு. ஆயிரத்தி சில்லறையில் நான் ஐயாயிரம் ஒன்று டக்குன்னு ஆகிட்டு இருப்பான். அந்த ஐயாயிரம் வரைக்கும் போய்க்கிறான் வந்து எப்படி அவன் சத்சங்க நடத்துறான்னு இருக்கும். பசங்கெல்லாம் அது மாதிரி விளையாண்டுப்பாங்க, என்னோட பசங்கெல்லாம். நான் அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு இருப்பேனா, நான் எத்தனை காட்டணுன்னு அப்போ கூட ஆடுறாரா. உண்மையிலே தான் சொல்கிறேன், பொய் சொல்ல நினச்சி போறீங்க. இப்போ கூட அந்த பாட்டிலில் கலர் ஊற்றுவாங்கல்ல, அது விளையாண்டுக்கிறேன். எழுநூற்றி பதினேழாவது லெவலு, அதில் போக முடியாமல் இப்போ எழுநூற்றி இருபது கிராஸ் பண்ணிட்டேன். என் பொண்ணு வந்து என்கிட்ட கொடு, நான் ஆடி காட்டுருவேன். ஏன்னா அவ சில இதெல்லாம் சால்வ் பண்ணிருவா ஈஸியாக. அதனால் அவள் என் பொண்ணாடி சொல்லுவான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அறிவாக பொத்துட்டோம்ல, ரெண்டு அறிவு சேர்ந்ததுனால.
மேலே போய் நடுறீன்னா நடக்க மாட்டேன். அதெல்லாம் கேமில் ஜெயிச்சா போதாத அந்த மாதிரி. அப்போ நான் என்ன செய்கிறேன் என்ன செய்யலைன்னா, மூளைக்கு நான் வேலை கொடுக்கணும், கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மூளைக்கு மட்டும் வேலை கொடுக்குறேன், தப்பு அது. அது ஒரு மூலையில் கொடுத்த மாதிரி ஆகிடும். ஃபிசிக்கலாக நீங்கள் என்ன தான் செஞ்சாகணும் செஞ்சாகணும். ஸ்கிப்பிங் ஆடலாம், வாக்கிங் போகலாம், செடி எதனா வச்சுட்டு என்ன பண்ணலாம், பராமரிக்கலாம். ஸோ இப்போல்லாம் அது தொட்டி செடியெல்லாம் வந்துச்சு. அந்த தென்னை மட்டையை, அந்த தென்னை நாரை எடுத்து தேங்காய் மட்டையிலேருந்து எடுக்கிற நாருங்கெல்லாம் எடுத்து பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு அதில் விதையை போட்டு அதில் கூட போய் பார்த்துட்டு சந்தோஷப்படலாம். சும்மா ஒரு விதையை போட்டோம் மூணுனா வெளியே வந்து ரெண்டு இலை முளைச்சி பார்த்து சிரிக்கும் ஹிஹின்னு. ஆனால் மறுநாள் போய் பார்த்தா நடுவில் ஒரு கூறு வந்துருக்கும், திரும்ப ரெண்டு இலை வந்திருக்கும். பார்த்துனே இருப்போம். நமக்கு முன்னாடி வந்து தொங்கி காய்ச்சி பாடுறா நான்லாம் காய்ச்சி நீ நேற்றுக்கு இருக்கும், உனக்கு வெக்கமா இல்லையாடான்னு கேட்கும். சொர்ண கட்டவன் அதையும் பார்த்துட்டு கம்முன்னு பறிச்சுன்னு மட்டும் வந்துடுவான். இந்த லெவலே கிடையாது அங்கே. அது கிண்டல் பண்ணோம், நம்ம தான் வச்சிருப்போம், சும்மா எல்லாம் தூவி இருப்போம். முளைச்சி பூ பூத்து காய் காய்ச்சி என்ன பண்ணுற ஆச்சு, ஒரு அறுபது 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 நாள் எழுபது நாளில் மேட்ரு முடிச்சிருக்கோம். வெண்டைக்காய் விதையை எடுத்து போய் உண்டு வந்திருப்போம். அது பண்ணி சிரிச்சுன்னு வெளியே வந்து பூ பூத்து மஞ்சளாக சிரிக்கும் உன் பல்லை விட. அப்புறமா நீட் நீட்டாக வந்துட்டு இருக்கோம், மென்ன கோய கோயின்னு வர இருக்கும். எனக்கு வேணா வெண்டைக்காய் பிடிக்கலன்னா அது சொல்லும், உனக்கு வேணா என்ன பிடிக்காமல, ஆனால் எனக்கு ஒன்றும் பிடிக்கும்டா. இதுங்கெல்லாம் நம்ம என்ன, இதுங்களுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம், உறவாடலாம். நம்ம சதா சர்வகாலமும் என்ன பண்ணக்கூடாது, ஒரு டைம் ஃப்ரேம் வச்சு நிறுத்திக்கணும். எதை வந்தாலும் காலத்தை மதிக்க கற்றுக்குன்னா இதெல்லாம் விட்டுருவீங்க. காலத்தை மதிக்க கற்றுனா இதெல்லாம் விட்டுருவீங்க. நான் வந்து உங்களை வந்து கேமே ஆடாதீங்க, வேலையே செய்யாதீங்கலாம் சொல்ல, எல்லா வேலையும் செய்யுங்க. ஆனால் எப்படி இருங்க, எல்லாத்துக்கும் சடன் டைம் கொடுங்க. மற்ற நேரத்துலலாம் என்ன மாதிரி ஆள்லாம் பேசுறதெல்லாம் கேளுங்க, நல்லாயிருக்கும். அவன் அப்பப்போ ஏதோ ஒன்று சொல்லுவான் பாரு, அதுக்காகவே பார்த்துன்னு இருங்க. இல்லைன்னா ஏதோ சொல்லுவான், அது என்ன பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னாக்கா நீங்கள் பார்க்க வேணாம், தெரிஞ்சது என்ன இருக்குன்னா வந்து பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, அவங்க பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க திரும்ப, நீ இந்த வீடியோ பார்த்தியா, அதில் இருந்தாலும் எப்படி பேசிக்கிறாரு. நீங்கள் ஒன்று அனுப்பிச்சிங்கன்னா என்கிட்ட இருந்து பார்த்து அவர் என்ன பண்ணுவார் உடனே, நீங்கள் யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்க என் வீடியோ, உடனே உங்களுக்கு இன்னொன்று ஷேர் பண்ணுவாங்க. நீ என்ன இதை பார்த்தேன்ற, நான் இதை பார்த்தேன், நீ இதை பார்த்தியா? அப்போ உங்களுக்கு மூளை என்ன ஆகும், கொஞ்சம் யோசிக்கவும். நான் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கூட்டவும் சொல்லலை, பட் முடியுமானா செய்யுங்க, தேவைன்னா விட்டுலாம், தப்பு கிடையாது. பட் நீங்கள் பிசிக்கலாக சில வேலைகளை என்ன பண்ணணும், செய்யணும். இல்லைன்னா ஆகும், வீணாக போயிடுவீங்க. ஆல்மா மூளை இவ்வளோ பெருசாக இருக்கும், தலை மட்டும் பெருசாகிடும். ஆல்மா கைகள்லாம் என்ன ஆகிடும், சுருங்கி போயிடும். ஆல்மா கை இன்னத்துக்குன்னு வர சொல்லுவீங்க. உடல் முழுசும் கொண்டாடுங்க. கால்களில் காலார காலார நடங்க, காலார நடங்க, கையார செயல்படுங்க, கண்ணார பாருங்க, காதார பாட்டெலாம் கேளுங்க. இல்லை நல்லா இருக்குது. வலையை எடுத்து வீசு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடையிலன்னா நக்கு.
நக்குன்னு என்னன்னு தெரியலன்னு நானா பண்ண முடியும் சார்? நக்கு கூட தெரியாது எனக்கு. ஆமாம், மூளை பலம் அதிகம் ஆயிடுச்சு, நானா பண்ண முடியும்? அது மாதிரிலாம் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னா நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. நீங்கள் பண்ணாதீங்க, அதெல்லாம் உங்கள் இஷ்டம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம். நீங்கள் செயல்படுங்க, வெறும் மூளையில் மட்டும் இல்லை. இல்லைன்னா என்ன ஆகிடுவீங்க? வாழ வெட்டியாக போயிடுவீங்க, வெட்டியாக வாழ்ந்து நிற்பீங்க. நான் வந்து கம்ப்யூட்டர் தப்புன்னும் இதெல்லாம் சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. நிறைய பணம் சம்பாதிக்கிறதும் தப்பு இல்லை, எல்லாமே செய்யுங்க. ஆனால் உங்களையும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொண்டாடுங்க, உங்கள் ஃபிசிக்கலாக கொண்டாடுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.